Praise the Lord. Welcome to Rubyma Samayal. நம்ம இன்றைக்கி கேழ்வரகு மாவில் அடை செய்ய போகிறோம். அதுவும் முருங்கைக்கீரை போட்டு. இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிள் தான். இது எப்படி செய்யுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம கிச்சனுக்கு போயிடலாம். ரெண்டு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்து இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. ஜலிக்கும் போது அரைப்படாத இருக்கிற கேழ்வரகுலாம் தங்கி இருக்கும். அதனால இதை நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி அரைப்படாத கேழ்வரகுலாம் இருக்கும். அதனால தான் நம்ம ஜலிச்சு எடுக்கிறோம்.
ரெண்டு கப்பு கேழ்வரகு மாவு நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு.
உப்பு போட்டுக்கோ ஃபஸ்ட்டு. உப்பு உப்பு போட்டுக்கோ.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இதில் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தில் நல்லா உடச்சி ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம்.
என்ன செய்ய போகிறோன்னு சொல்லலையா?
சொல்கிறேன், சொல்லவே இல்லையா? அடை கேழ்வரகு மாவு முருங்கைக்கீரை போட்டு அடை. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை உருவி நல்லா அலசி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இதில் சீரகம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான் அது. சிலருக்கு சீரகம் பிடிக்கும். நல்லா உருவிக்கணும் இந்த மாதிரி இலையெல்லாம் அழகா.
எங்கள் அம்மா செஞ்சு தருவாங்க சின்னதில் நிறையா.
எங்கள் அம்மா கூட தான் செஞ்சு கொடுப்பாங்க.
கேழ்வரகு மாவு அடை, கேழ்வரகு மாவு அடை.
அப்போல்லாம் வந்து இதுதான் நம்மளுக்கு snacks. கேழ்வரகு, சோள மாவு, அரிசி மாவு அப்படிதான். இப்போ நினச்சா நம்ம எங்கன்னா போகிறோம்னா ஆசைப்படுறதை வாங்கி சாப்பிட்றோம். அப்போல்லாம் அந்த மாதிரி ஹோட்டல்லாம் கிடையாது இல்லை. ரொம்ப லூஸு தண்ணியாக இல்லாமல், ரொம்ப கெட்டி பதமாக இல்லாமல் லூஸாக இருக்கணும் மாவு. இது கையிலெல்லாம் இதுவாக வர மாதிரி தட்டுறதுக்கு வசதியாக இருக்கணும். வதக்கி போ போட்டாலும் போடலாம். ஆனால் இதுதான், இது வெந்துடும். மாவு மாவு வேகும் போது முருங்கைக்கீரையும் வெந்துடும்.
சிம்லேயே வச்சு வேக வைக்கணும், மீடியமில்.
ம் சோஃபி டெய்லி வந்து எதனா இருக்குதான்னு தேடுது. குழந்தைக்கு எதுவும் செஞ்சு கொடுக்காம ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி லூஸாக அப்படி இருக்கணும். அப்போதான் அந்த உருண்டை பண்ணி அதில் நல்லா தட்டி எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இது மாதிரி எண்ணெய் கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாழை இலை, இல்லைன்னா ஒரு காட்டன் துணி அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
வாழை இலையில
சரி, ஓகே, ஆன் பண்ணிக்கிறேன். தோசைக்கல் நல்லா சூடாகட்டும்.
நல்லா இவ்வளோ பெரிய உருண்டை எடுத்துக்கலாம். இவ்வளோ பெரிய சைஸ் எடுத்து இதில் எண்ணெய் ஆல்ரெடி இதில் இருக்குது.
அதில் எண்ணெய் தடவிக்கணும், சொல்லலையே. இருக்கு இருக்கு.
ம்
இது வந்து எண்ணெய் இப்போ இருக்குது. புது கவர் எடுத்தால் எண்ணெய் தடவிக்கணும்.
ம் சரி, ஓகே. இது சூடாயிடுச்சா?
கையில் எடுத்து ஷேப்லாம் வராது.
இந்த நான்ஸ்டிக் வேற வேற
மீடியம்லேயே வச்சுக்கணும், இல்லைன்னா வந்து உள்ளே வேகாது, மேலே மட்டும் மொறு மொறுன்னு வந்துடும். ம்
சிம்மில் இருக்கு. நல்லா வேகணும்ல. நல்லா இது வந்து என்னது, விளாம்பழமா? விளாம்பழம், விளாங்காய் சைஸு. ம் எடுத்துக்கணும். இல்லைன்னா ஒரு சாத்துக்குடி சைஸ். ம் வேகாம நம்ம திருப்பி போடும்போது உடஞ்சிரும். நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் திருப்பி போடணும், சரியா?
ஓகே, ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம்.
எனக்கு முந்திரி பருப்பு வச்சு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால் இந்த ஒரு அடையில் மட்டும் நான் முந்திரி பருப்பு வச்சு செஞ்சு பார்த்தேங்க. ஆனால் வந்து நம்ம முந்திரி பருப்பு முந்திரி சுட்டு சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு இந்த முந்திரி பருப்பு வச்சு சாப்பிடும் போது. இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் இது வந்து திருப்பி போடும் போது அடியில் கொஞ்சம் வேகாது. ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தி விட்டுட்டு வைக்கணும்.
ஆ, சூப்பராக எனக்கு ரெடி ஆகணும்.
கிரேப்ஸ் கொஞ்சம் வை அங்கங்கே.
கிரேப்ஸா?
நம்ம இஷ்டம்தான்.
எஸ் அப்பா, கிரேப்ஸ் வந்து
திருப்பி போடும்போது நல்லா அழுத்தி விடு, அப்போ தான் வேகும். இல்லை முந்திரி மேலே நிற்க தீஞ்சிடும் முந்திரி.
ஆமாம் ஆமாம், கரெக்டு, வெரி குட் ஐடியா. அதால இந்த பக்கமாக கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம்.
முந்திரி முந்திரி அழுத்தி விடு நல்லா.
எல்லாம் வேகும், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் வேகும்.
எண்ணெய் நிறைய ஊற்றிடு போதும்.
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் தான் அப்படியே தெளிச்ச மாதிரி ஒன்று ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று தான் இருக்கும்.
தூக்கி தூக்கி
மேலே வறண்டுடும் ஒரு மாதிரி. வேகட்டும் வேகட்டும்.
அழுத்தி விடு, அழுத்தி நல்லா அழுத்தி விடு.
ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டுக்க வேண்டியதுதான். ஏ இது எப்படி இது தெரியல. நல்லா தான் இருக்கிறீங்க.
இதுவும் நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு அழகாக டிசைன்.
ம்,
முந்திரியை வந்து சின்னதாக உடச்சி உள்ளே போட்டுடணும் அழகாக.
அது அப்புறம் பார்த்துக்கலாம். சும்மா எனக்காக வேண்டி எடுத்தேன். இது இது மூடி வைக்கும்போது இது மாதிரி ஒயிட் ஒயிட்டா தெரியாது.
அவ்வளோதான், என்னுடைய முந்திரி அடையும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கேழ்வரகுல நம்மளுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. இதில் நார்ச்சத்து, கால்சியம், புரோட்டீன் எல்லாம் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு தாராளமாக தரலாம். இந்த சுகர்காரங்க, பிபிக்காரங்க கூட நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் கொழுப்பு கிடையாது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்பு சூட்டை தணிக்கக்கூடியது, உடல் எடையை நல்லா குறைக்குங்க. இதில் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறதுனால இன்னும் கூடுதல் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. முருங்கைக்கீரையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.